பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய ஐந்து சிறப்பு பெயர்களை பத்தி பார்க்க போறோம். இந்த ஐந்து சிறப்பு பெயர்களை நம்ம வளமையாக ஓதி வந்தா நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம ஒரு திருப்தியான வாழ்க்கையை வாழ்வோம். யார்கிட்டையும் கையேந்தக்கூடிய நிலைமையவே வராது. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய அமல்களை செய்யறோம், ஆனா அல்லாஹுடைய இஸ்முகளை மட்டும் மறந்துறோம். இந்த ஐந்து பெயர்கள் சிறப்புக்குரியதாக இருக்கும். இதை நீங்க ஓதி பாருங்க, உங்களுடைய நிலைமையில நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா நபி அவர்களே சொல்லியிருக்காங்க, அல்லாஹுடைய பெயர்களை கொண்டு அழைப்பது அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், அதற்கு உடனே பதில் கொடுப்பான்னு சொல்லி. அதோடு இதை யாரெல்லாம் பொதுவாகவே வந்து அல்லாஹுடைய அஸ்மாவுல் ஹுஸ்னா ஓதி வராங்களோ அவர்கள் வந்து சொர்க்கவாசினும் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, நற்செய்தி சொல்லியிருக்காங்க. அப்ப நமக்கு சொர்க்கத்தை கொடுக்கக்கூடிய, உலகத்துல தேவையை நிறைவேற்றக்கூடிய இஸ்முகளை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். அதுல நம்ம ஒரு அஞ்சு மட்டும் பார்க்க போறோம். இந்த அஞ்சு ரொம்ப முக்கியமானது. தினமும் இதை வந்து ஓதிக்கோங்க. எப்படி ஓதணும் அப்படிங்கிறத நான் அப்புறம் சொல்றேன். முதல்ல அந்த அஞ்சு பெயர் என்னன்னு சொல்றேன். முதல் பேர் என்ன தெரியுங்களா? அல் முத்தகப்பிரு. அல்லாஹ் குர்ஆன் முழுவதும் சொல்றான், என்னைய வந்து நன்றி செலுத்தக்கூடிய, பெருமை செலுத்தக்கூடிய மனிதர்கள் கம்மியா தான் இருக்காங்க, ஆனா அதை நான் விரும்புறேன் அப்படின்னு நல்லா சொல்றான். அப்ப நீங்க அல் முத்தகப்பிருன்னு ஓதுறது மூலமாக அல்லாஹுக்கு இதுவரையும் அவன் கொடுத்த அனைத்துக்கும் நீங்க நன்றி செலுத்தின நன்மையும் கிடைக்கும், அவனை பெருமை பாராட்டிய நன்மை கிடைக்கும். அந்த பெருமை அவனுக்கு மட்டும்தான் சொந்தம். அவனை யார் பெருமை பாராட்டுறாங்களோ அவர்களை அல்லாஹ் என்ன பண்றான், இந்த உலகத்துல கௌரவமா வாழ வைக்கிறான். அதனால அல் முத்தகப்பிரு நீங்க முதல்ல ஓதிக்கணும். இது ரொம்ப சிறப்பு திருநாமம்னு சொல்லலாம். இதனுடைய அர்த்தம் என்னன்னா பெருமைக்குரியவன். அடுத்து இரண்டாவது அர்ராஃபிகு. அர்ராஃபிகுன்னு என்னன்னா உயர்த்துபவன். அல்லாஹ் வந்து நம்மளுடைய லைஃப்ல நம்மளுடைய ஒரு ஒரு கட்டத்திலையும் உயர்த்தி கொண்டே போகணும். நம்ம வந்து பாக்குறோம், வாழ்றோம், எல்லாருக்குமே எல்லாமே தான் இருக்கு, ஆனா உயர்வே கிடைக்க மாட்டேங்குது. நானும் கஷ்டப்படுறேன், கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. முப்பது வருஷமா கஷ்டப்படுறேன், நாற்பது வருஷமா கஷ்டப்படுறேன், வாழ்க்கையே எனக்கு மாறல, என் குடும்பத்திலே நீ மதிக்க மாட்டேங்கிறாங்க, என் கணவர் திருந்தவே மாட்டேங்கிறாரு, எங்களுக்கு வசதியே எச்சாக மாட்டேங்குது, வருமானமே பெருக மாட்டேங்குது, எனக்கு லைஃப்ல ஒரு டேர்னிங் பாயிண்டே வர மாட்டேங்குதுன்னா நீங்க கவலைப்படுவீங்களா? அந்த மாதிரி இல்லாம நம்ம வாழ்க்கை உயர்ந்துகிட்டே போகணும்னா ராஃபிக்கு ஓதிவாங்க. அல்லாஹ் வந்து உயர்த்தி கொண்டே உங்க வாழ்க்கையை போவான். அது செல்வமோ குடும்பமோ எதுவா வேணா இருக்கலாம், எல்லாத்துலயும் ஒரு உயர்வு கிடைக்கும். எதெல்லாம் இல்லையோ அது அனைத்தையுமே உங்களுக்கு கொடுக்கும். இப்ப இரண்டாவது அர்ராஃபிகோ. மூணாவது அல் முஜீபு. அல் முஜீபுன்னு என்னன்னா துவாவை ஏற்பவன் அர்த்தம். அல்லாஹ்விடத்துல நம்ம துவா கேட்கிறோம், அந்த துவாவை ஏற்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு வார்த்தையை ஓதணும். இதை ஓதும் போது அல்லாஹ் என்ன நினைப்பானா, அந்த அடியான் என்னை பார்த்து துவாவை ஏற்பவன்னு சொல்லி சொல்றான், அவன் துவாவே நான் ஏற்காட்டினா அப்ப எப்படி இருக்கும், அது நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் அந்த அடியானுக்கு என் மேல ஒரு விரக்தி ஏற்பட்டுரும். நம்ம கேட்டாலும் அல்லாஹ் கொடுக்க மாட்டான், அவன் துவாவை ஏற்பவன் நம்ம சொன்னாலும் அவன் பலனளிக்க மாட்டான்னு ஆயிரும்னு சொல்லிட்டு அல்லாஹ் விட மாட்டான், அவங்களே கண்டிப்பா துவாவை ஏற்றுவான். அதனாலதான் நபி அவர்கள் சொன்னாங்க, அந்த பெயரை சொல்லிட்டா போதும் உங்க துவாக்கள் மறுக்கப்படாதுன்ட்டு. அதனால நீங்க அல் முஜீபு ஓதுங்க, உங்களுடைய எல்லா துவாக்களும் அடுத்தடுத்து கபுலாகிறத நீங்களே கண்கூடா பார்ப்பீங்க.
அடுத்து நான்காவது அஸ்ஸபூரு. அல்லாஹ் சொல்றான், இந்த உலகத்துல இருக்கக்கூடிய வெற்றியாளர்கள் யாருன்னா பொறுமையாளர்கள் மட்டும்தான் அப்படிங்கிறான். பொறுமை இருந்தா மட்டும்தான் நீங்க வெற்றி பெற முடியும். அதனால அஸ்ஸபூருவை தினமும் ஓதிவாங்க. உங்களுக்கு ஒவ்வொரு காரியத்திலையும் விரக்தி இல்லாம, மனவேதனை இல்லாம, கஷ்டம் இல்லாம நமக்கு பொறுமையா அல்லாஹ் கொடுப்பான். பொறுமை நிச்சயமா ஒரு மனிதனுக்கு இருக்கிறதே கிடையாது, எல்லாருக்குமே தான். ஏதாவது ஒண்ணு நடந்தா நம்ம விரக்தி அடைஞ்சிடறோம், ஏதாவது பேசிடுறோம், மனசுட்டுறோம், கவலைப்பட்டுறோம், நோவு வந்துருது. ஆனா அல்லாஹ் இடத்துல பொறுமையை கேட்பவர்களுக்கு அல்லாஹ் என்ன சொல்றான், எல்லா காரியத்திலையும் வெற்றி கொடுப்பேன், இம்மையிலையும் கொடுப்பேன் மறுமையிலையும் கொடுப்பேன்னு சொல்றான். அந்த பொறுமையை நீங்க வந்து ஓதிட்டே வாங்க, உங்களுக்கு வாழ்க்கையிலையும் பொறுமை கிடைக்கும், அதே மாதிரி மறுமையிலையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அப்ப பொறுமையாளன் அப்படின்னு சொல்லக்கூடிய அஸ்ஸபூரவை நம்ம ஓதிக்கணும். கடைசியா வந்து பாத்தீங்கன்னா அல் வஹாபு. அல் வஹாபுனா என்ன அர்த்தம்னா தாராளமாய் கொடுப்பவன். அல்லாஹ் நமக்கு கொடுக்காத எதுவுமே இல்லை, ஆனா தாராளமா கொடுக்கணுங்கிறதுக்காக நம்ம இதை ஓதிக்கலாம். எனக்கும் திருமண வாழ்க்கை கொடுத்துருக்கான், எனக்கும் குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருக்கான், எனக்கும் வசதியை கொடுத்துருக்கான், வேலையை கொடுத்துருக்கான், வருமானத்தை கொடுத்துருக்கான், ஆனா நான் எதிர்பார்க்குற அளவுக்கு இல்லையே அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஏன்னா எல்லாருக்கும் திருமணம் ஆகுது, ஆனா ஆசைப்பட்ட வாழ்க்கை அமையுதா? இல்ல. எல்லாருக்கும் வேலை கிடைக்குது, ஆனா ஆசைப்பட்ட அளவுக்கு காசு கிடைக்குதா? இல்ல. அதே மாதிரிதான் எல்லாருக்குமே வந்து வீடு இருக்குது, எல்லாருக்குமே எல்லாமே இருக்கு, ஆனாலும் நம்ம கடனுக்கு போறோம், கஷ்டப்படுறோம். அப்ப நமக்கு தேவையான அளவுக்கு இல்ல. அப்ப அதெல்லாம் தேவையான அளவுக்கு கிடைக்கணும்னா தாராளமா கிடைக்கணும். அதனால அல்லாஹ் இடத்துல தாராளமாய் கொடுக்கக்கூடியவனேன்னு சொல்லிட்டு அலையுங்க. அல்லாஹ் உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் தாராளமா கொடுப்பான். எது கிடைச்சாலும் அதை கொண்டு நீங்க திருப்தி அடைவீங்க, மத்தவங்கள்ட்ட கையேந்த மாட்டீங்க. அப்ப அல் வஹாப் வந்து ரொம்ப சிறப்புக்குரியது. அஞ்சாவதா அல் வஹாபையும் ஓதிக்கோங்க. இப்ப இந்த அஞ்சையும் எப்படி ஓதுன்னு பாத்தீங்கன்னா, ஏதாவது ஒரு நேரம் ஓதுனா போதும். அப்படி இல்லை நான் தனித்தனியா ஓதிக்கிறேன்னா ஃபஜ்ர்ல இருந்து இசா வரையும் ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பின்னாடி ஒவ்வொரு இஸ்முகளையும் நாற்பது முறை ஓதுங்க. ஏன்னா நம்ம ஒரு ஒரு நேரத்துக்கு ஒரு ஒரு இஸ்முகளை ஓத முடியும்னா அப்படி நம்ம நாற்பது முறை ஓதலாம். இல்ல ஒரே நேரத்துல கூட என்ன பண்ணலாம்னா அஞ்சு இஸ்முகளையுமே நீங்க என்ன பண்ணலாம்னா நாற்பது நாற்பது முறை ஓதலாம். ரொம்ப ஒண்ணும் கஷ்டம் இல்லை, எளிமையான அமல் தான். ஆனா இதனுடைய பலன் கொண்டு நமக்கு என்ன ஆகும், நம்ம சொல்ற மாதிரி எல்லா விஷயமுமே இதுலயே உள்ளடங்கிரும். அல்லாஹுடைய இஸ்மையை கொண்டு அழைக்கும் போது கண்டிப்பா அந்த இஸ்முடைய குணத்தை அல்லாஹு உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பா கொடுத்தே தீருவான். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தொழுகை இல்லாதப்ப கூட நம்ம ஓதிக்கலாம், உழு இல்லாதப்ப கூட ஓதிக்கலாம். ரொம்ப ஒரு சிறப்பான அமல் தான். இதை நீங்க செஞ்சு பாருங்க. அல்லாஹுவே போதுமான. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.